மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனும் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான சூப்பரான மல்மல் காட்டன் saree collections தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சம்மருக்காக ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நல்லா உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டா இருக்கும். ஸோ நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்தனால இந்த கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. இன்னைக்கு ரெண்டு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். இன்னொரு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சித்தார்த் பிராண்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான ஆஃபீஸ் வேர் கலெக்ஷனுங்க. வெளியிலலாம் 800க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். ரெண்டு கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம 2 கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான மல்மல் காட்டன் saree collections. அதுக்கப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த சித்தார்த் பிராண்ட் saree கலெக்ஷன்ஸ்ங்க. ரெண்டுமே ரொம்பவே ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், வியர் பண்ண அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இந்த எல்லாத்துலயுமே மல்டிபிள் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோல நம்ம பாத்தீங்கன்னா 2 கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து சித்தார்த் பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான collections, most demanding collections. Quality பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஸ்மால் ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ற மாதிரியான ஒரு கலெக்ஷனுங்க. சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த அழகான டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டர். நல்லா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொஞ்சம் பெரிய பார்டரா கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸ் வந்துடும். இது சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் மெட்டீரியல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாமே யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல, யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல இன்னைக்கு நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் கொடுக்க போறோங்க. ஸோ சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். சாரியோட ரேட் 550. ஸோ நல்லா நீங்க பார்த்துக்கங்க. இதோட ரேட் வெளியில என்னன்னு நீங்க தாராளமா கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சித்தார்த் பிராண்ட் கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 10+ கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான கிரீன் கலர் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன்.
ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ ரொம்ப அழகான ஒரு பல்லு போர்ஷன்ஸ். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ இதோட ரேட்லாம் தாராளமாக நீங்கள் கண்டிப்பாக கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ இதோட ரேட்லாம் வெளியில் என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க, ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங், சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா கூட கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான small size golden zari border வச்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த டிசைன்ஸ் வந்து இதுதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் டிசைன்ஸ் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். ரேட் பார்த்தீங்கன்னா 550 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ஒரு அழகான பிளாக் வித் ஒரு சாண்டல் கலர் காம்பினேஷன். ஸோ இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான லீஃப் டிசைன் வச்சு வந்திருக்கு. சாரி உங்களுக்கு இந்த கலரில் வந்துடும். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். சித்தார்த் பிராண்ட் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேமஸான பிராண்டட் கலெக்ஷன்ஸ். இது குவாலிட்டி அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பிங்க் வித் ஒரு க்ரீன், நல்ல ஒரு ராணி பிங்க் பார்த்தீங்கன்னா அழகான டசல்ஸுமே வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதோட மார்க்கெட் ரேட் வெளியில எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்போதான் எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம என்ன ரேட்டில் கொடுத்துட்ருக்கோன்னு. சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து 550ன்றது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 550. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க இது. நல்ல ஒரு நீட் லுக்காக இருக்கும். உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அழகாக நிற்கும். பர்பிள் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். சாரியோட rate 550 with free shipping. Single saree வேணாலும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம்.
ஸோ எந்த சாரீ வேணும் டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் கலெக்ஷன் சம்மர் ஸ்பெஷல் கலெக்ஷனான சூப்பரான ஒரு மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் சாரீ ஃபுல்லுமே இந்த சிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த புட்டாஸ் எல்லாம் வச்சு வந்திருக்கு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு த்ரெட் வீவிங்லேயே கொண்டு வந்திருக்கோம். ஸோ டபுள் சைடுமே அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் அழகான ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். ஸோ இதுதான் உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் வரும். இப்போ சம்மருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மல்மல் காட்டன் சாரியெல்லாம் ரொம்ப டிமாண்டிங்காக போகும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஃபோராகவே கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷனுமே நம்ம சாய் டெக்ஸில் நம்ம நிறைய டைம் போட்டிருக்கோங்க. ஸோ ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்ல சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ஸோ இந்த சாரீ வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்டிஃபாக வேணும்னாலும் நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ணி நல்லா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இதுதான் சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். இந்த ப்ளவுஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே அழகான பார்டர், இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒரு பார்டருமே வந்திருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுஸ்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி இந்த சாரிக்கு வியர் பண்ணும்போது கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸோட வந்துடும். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 900 மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸில் ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 620 வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ். உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் யூஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப ரேர் கலெக்ஷனுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருமே வரப்போகுது. அதுக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப டிமாண்டிங்காக போயிடும். சாரியோட பல்லு போர்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணால் வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் வியர் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற சூப்பரான ஒரு மல்மல் காட்டன் saree collections. Contrast கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ரேட் 620 வித் ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்பவே அழகான ஒரு க்ரீம் வித் பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணீங்கன்னா தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான சாரீ இது. உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இது வாங்கி பார்த்தோன்னே நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுவீங்க, இன்னும் 2-3 சாரீ வாங்கியிருக்கலான்னு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே அழகான க்ரீம் கலரில் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு.
Saree ஃபுல்லுமே இந்த ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோம். இந்த மல்மல் காட்டன் சாரிலே ஒரு செலக்டிவாக 4 கலர்ஸ் மட்டும் தாங்க இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் 620 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு செர்ரி ரெட் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு ஒரு பிஸ்தா கிரீன் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான மல்மல் காட்டன் saree collections தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த saree எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேட்டாக இருக்கிறவங்க கூட வியர் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ஸ்லிம்மாக காட்டுங்க. ஸோ மெட்டீரியல் அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாரியோட பல்லு போர்ஷன் saree ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கும். இது பிரிண்ட் கிடையாது, எல்லாமே த்ரெட் வீவிங். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர் காம்பினேஷனில் ப்ளவுஸுமே வந்துடும், செப்பரேட் ப்ளவுஸ். சாரியோட rate 620 with free shipping. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 2 கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சித்தார்த் பிராண்ட் கலெக்ஷன்ஸ், செகண்ட் வந்து ஒரு சூப்பரான மல்மல் காட்டன் saree பார்த்தோங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.